Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் முன்னணி நடிகைகளில் ஒருத்தவங்க இருக்கவங்க தான் நடிகை வரலட்சுமி சரத்குமார். இவங்க வாரிசு நடிகை சினிமாவில் அறிமுகமாக இருந்தாங்க கூட விக்னேஷ் சிவனுடைய இயக்கத்தில் வெளியான போடா பொடி திரைப்படத்தில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. இதைத் தொடர்ந்து தாரை தப்பட்டை இந்த மாதிரி படங்களையும் நடிச்சிருந்தாங்க. வரலட்சுமி சரத்குமார் பெரும்பாலும் பெண்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த படங்களில் இயல்பான நடிப்பை யதார்த்தமாக வெளிக்காட்டியிருப்பாங்க. இந்த நிலையில கடந்த மாதம் வரலட்சுமி வந்து பிரபல தொழிலதிபரான நிக்கோல் அப்படின்றவங்களை காதலித்து திருமணம் செய்துக்கிட்டாங்க. மும்பையை சேர்ந்த இவருக்கு இது ரெண்டாவது திருமணம். தாய்லாந்து கிராஃபில் இருக்கக்கூடிய கடற்கரையில தான் வரலட்சுமி நிக்கோலை திருமணம் சொந்தங்கள் முன்னில கோலாகலமா நடந்தது. இப்படி இருக்கும்போது தன்னுடைய கணவரோட திருமண வாழ்க்கைக்கு போன வரலட்சுமி கணவரோட அடிக்கடி அவுட்டிங் போயிட்டு அங்க எடுத்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க. அப்படி வெளியான ஒரு வீடியோல சட்டை போடாமல் நிக்கோலை வந்து தன்னோட மாமனார் சரத்குமார் கூட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல வரலட்சுமி வந்து ஏன் சட்டை போடல அப்படின்னு கேட்க அதுக்கு நிக்கோலை, என்னோட மனைவிக்கு நான் சட்டை அணிறது பிடிக்காது, நான் இப்படி இருக்கிறது தான் அவங்க விரும்புவாங்க அப்படின்னு பதில் கொடுத்திருக்காரு. இந்த வீடியோ சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கக்கூடிய நிலையில வீடியோவை பார்த்த ரசிகர்கள் அவரை பங்கமா விமர்சிச்சுட்டு வராங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.